Hello friends, welcome to மக்கள் சேவை சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதும் கிராம ஊராட்சி செயலாளருக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு குறித்து நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வேலைவாய்ப்புக்குன்னு தனியாக நம்ம ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சேனலில் மாவட்ட வாரியாக வர எல்லா கவர்மெண்ட் ஜாப்ஸுமே ரெகுலராக அப்டேட் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். விருப்பம் இருக்கவங்க இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் ஜாப்க்கான எல்லா அப்டேட்டுமே உடனுக்குடன் நம்முடைய WhatsApp channel, Telegram group, Facebook page போன்ற எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மே வந்து ஷேர் பண்ணுறோம். அதுக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலேருந்து காலியாக உள்ள கிராம ஊராட்சி செயலாளருக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. காலி படங்களுக்கான அறிவிப்பு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ ஜாப் பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது சென்னையை தவிர்த்து மீதி இருக்க எல்லா மாவட்டங்கள்லையுமே உங்களுக்கு இந்த ஒரு ஊராட்சி செயலாளருக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் 15,900 ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் சேலரி கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரி 18 வயசுலேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். பிசி எம்பிசி டிஎன்சி 18 to 34 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சிஎஸ்டி விடோ வந்து 18 வயசுலேருந்து 37 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிகபட்சமாக 10 வருஷம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1483 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஜாப் வேக்கன்சி தாங்க. நிறையா ஊராட்சி ஒன்றியங்களில் வேலைவாய்ப்பு இருக்குது. அதேமாரி வந்து இன சூழ்ச்சி வாரியாக ஒவ்வொரு மாவட்ட வாரியாக கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணால் போதுமானது. விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும். அதாவது நீங்கள் 1 to 8 Tamil ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருந்தால் போதுமானது. ஏன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் அதான் கொடுத்துருக்காங்க. ஸோ 10th வரைக்கும் 10th pass பண்ணால் போதுமானது. 8th வரைக்குமாச்சும் நீங்கள் தமிழ் ஒரு சப்ஜெக்டாக முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து பாருங்கள், 100 ரூபா பிசி எம்பிசி டிஎன்சிக்கு. எஸ்சி எஸ்டி விடோவுக்கு வந்து பார்த்தா 50 ரூபா பே பண்ணால் போதுமானது. அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி 9/11/2025. அதுக்குள்ளே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்குவாங்க. ஸோ எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்த்து நீங்களே அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு அப்ளை கொடுத்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ நீங்கள் இந்த வேலைவாய்ப்பில் தெரிஞ்சிக்க வேண்டியது இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வியூ அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரத்தை பார்க்கணும். இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக உங்களுக்கான அந்த நோட்டிஃபிகேஷனை அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக் ஏதோ அதை கிளிக் பண்ணி ஷோ கொடுக்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கான அட்வர்டைஸ்மெண்ட் வரும். டவுன்லோடு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களுக்கு ஒன்று தாங்க. எது மாறுபடும் அப்படின்னா வேக்கன்சி. இப்போ வந்து அரியலூர் பொறுத்த வரைக்கும் 33 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் ரிசர்வேஷன், அது ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். இந்த 33 வேக்கன்சியை வந்து பார்த்தா ஒவ்வொன்றுத்துக்கும் ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் வந்து எஸ்சியாக இருக்கீங்க, எஸ்சியில் உமனுக்கு கொடுத்துருக்காங்க நான் ப்ரியாரிட்டி கேட்டகரி, தமிழில் படித்தவங்களுக்கு ரிசர்வேஷன் ஒதுக்கியிருக்காங்க ஒரு வேக்கன்சி. ஸோ எஸ்சி பெண்களில் தமிழ் மீடியம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அதேமாரி இது வந்து general category நான் ப்ரியாரிட்டி. ஸோ ஜென்ரலில் இருக்கவங்களுக்கு மொத்தமாக 3 வேக்கன்சி. இந்த ஜென்ரல் கேட்டகரிக்கு யார் வேணாலும் அப்ளை பண்ணலாங்க. So any one can apply. So பிசியாக இருக்கட்டும், எம்பிசியாக இருக்கட்டும், டிஎன்சியாக இருக்கட்டும், யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு ரிசர்வேஷனாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டியது முக்கியமானது. ரிசர்வேஷன் ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட், செக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிசி முஸ்லீமுக்கு வந்து வேக்கன்சி இல்லை, கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு வரீங்க. ஸோ பிசி முஸ்லீம் வந்து பாருங்கள், பெண்களுக்கு ஒதுக்கியிருக்காங்க, விடோவுக்கு ஒதுக்கியிருக்காங்க ஒரு வேக்கன்சி. இந்த மாதிரி ரிசர்வேஷன் ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ ரிசர்வேஷன் உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா நோட்டிஃபிகேஷன்லையுமே இதுதான் மாறுபடும். ஸோ உங்களுக்கான வேக்கன்சி மாறுபடும், அதேமாரி அந்த ரிசர்வேஷன் மாறுபடும். மீதி எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்க போது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் என்ன முக்கியமான இன்ஃபர்மேஷன்னா, மொத்தமாக ஒரு 1400 வேக்கன்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. பட் எந்தெந்த கிராம ஊராட்சிகளில் வேக்கன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்ற அப்டேட் வந்து கொடுக்காம இருக்காங்க. பட் அதனால் நமக்கு என்ன விதமான யூஸும் கிடையாது. ஏன்னா அவங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக இவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அப்ளை பண்ணிக்கோங்க. காமனாக நான் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு அப்ளை பண்ணுறேங்க, அதுக்கப்புறம் ஸோ எலிஜிபிள் எங்கெங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தா தாலுக் வைஸாக தான் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது ப்ரீவியஸாக இருக்கட்டும், இப்போ ஒரு கிராம உதவியாளராக இருக்கட்டும், அல்லது இதுக்கு முன்னாடி வந்த அதாவது ஊராட்சி செயலுக்கு முன்னாடி ஒரு வேக்கன்சி வந்து ரெக்கார்ட் கிளர்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் அசிஸ்டண்டாக இருக்கட்டும், அதிலுமே தாலுக் வைஸாக தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. பட் இப்போ வந்து பார்த்தோன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கொடுத்துட்டாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அதில் நீங்கள் செலக்ட் ஆனதுக்கப்புறம் அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டாங்க. பட் உங்கள் ஊரில் உங்கள் கிராம ஊராட்சி ஒன்றியத்தில் வேக்கன்சி இருக்கா அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தாராளமாக தெரிஞ்சுக்கோங்க. பட் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். ஓகே, நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது உங்கள் டிஸ்ட்ரிக்ட் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு ரிசர்வேஷன் உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கான கைட்லைன்ஸ் பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம பார்த்தது தாங்க. ஒன்ஸ் நீங்கள் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா பேமெண்ட் வந்து திரும்பி வாங்க மாட்டோம். விண்ணப்பத்தாரர் ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு அப்ளிகேஷன் மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது ஒரு நபர் ஒரு அப்ளிகேஷன் மட்டும் போடலாம் ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு. ஒருவேளை நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் நான் அப்ளை பண்ணுற மாதிரி என் டிஸ்ட்ரிக்டில் கம்மியாக வேக்கன்சி இருக்குது, நான் வேறு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் உங்களுடைய ஓன் ரிஸ்க்கை பொறுத்து தான் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் 2-3 டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணிட்டீங்க, இன்டர்வியூ அப்போ 3 டிஸ்ட்ரிக்டும் ஒரே நாளில் இன்டர்வியூ வச்சுட்டாங்க அப்படின்னா எங்கேயாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் நீங்கள் போக முடியும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பட் நீங்கள் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பட் அது அங்கே ஓன் ரிஸ்க்கை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாங்க.
பட் நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைப்பது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஓன் டிஸ்ட்ரிக்ட்லேயே இப்போலாம் அதிகமாக வந்து பார்த்தா ஒரு மாதிரி ப்ரியாரிட்டி பார்ப்பாங்க. பட் நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா முன்னுரிமை உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். ஏன்னா சொந்த மாவட்டத்திற்கு முன்னுரிமை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சொந்த மாவட்டத்திலே அப்ளை பண்ண பாருங்கள். ஸோ வேக்கன்சி கம்மியாக இருக்குது, வேறு வழியே இல்லைன்றவங்க வேறு டிஸ்ட்ரிக்ட் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். எல்லாத்தையுமே தெளிவாக ஃபில் பண்ணுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏதாச்சும் மிஸ்டேக் ஆனால் ரிஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இதில் வந்து டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வேக்கன்சி தெரிஞ்சுக்க இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அரியலூர்னா மொத்தம் 33 வேக்கன்சி. அதில் பிசிக்கு எவ்வளோ, பிசி முஸ்லீமுக்கு எவ்வளோ, ஜென்ரலுக்கு எவ்வளோ, எம்பிசி டிஎன்சிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்சி அந்த மாதிரி நீங்கள் பிரிச்சிருக்காங்க. அதில் ஒன்லி உமனுக்கு 13, போத் உமன் மற்றும் பெண்களுக்கு 20 அந்த மாதிரியும் பிரிச்சிருக்காங்க. இப்போ கோயம்புத்தூரில் பாருங்கள், பிசி முஸ்லீமுக்கு வேக்கன்சியே கிடையாது. அந்த மாதிரி இருக்கவங்க பிசி முஸ்லீம் கேட்டகரியில் அப்ளை பண்ணாமல் ஜென்ரல் கேட்டகரி கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா அதான் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். ஏன்னா பிசி முஸ்லீம்க்கு எல்லாமே வந்து ஒரு வேக்கன்சி 2 வேக்கன்சி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதேமாரி எஸ்சி அருந்து இருக்கும் அதே மாதிரி தாங்க, ஒரு வேக்கன்சி 2 வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சி 2 வேக்கன்சியும் பெண்களுக்கு கொடுத்துடலாம், ஒரு சில பிஎஸ்டிஎம்முக்கு கொடுத்துடலாம், டிஃப்ரெண்ட் டேபிள் பர்சனுக்கு கொடுத்துடலாம். அதனால் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ரிசர்வேஷன் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ண பாருங்கள். நீங்கள் செக் பண்ண வேண்டியது ரிசர்வேஷன் மட்டும்தான், அதுதான் ரொம்பவே வந்து இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தா ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து அஃபிஷியல் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து பாருங்கள், உங்களுக்கு இந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கே வேக்கன்சி இருக்குது அப்படின்னு அப்டேட் பண்ணிட்டாங்க. அதாவது நாகப்பட்டினம் நினைக்கிறேன். சில பாருங்கள், கீழையூர் வட்டாரத்தில் எந்தெந்த ஊராட்சி ஒன்றியத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது அந்த மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தா எங்கெங்கெல்லாம் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதேமாரி இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேயும் அந்த மாதிரி தான் உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வேக்கன்சி, பர்கூரில் ஒரு 6, ஒசூரில் 3, காவேரிப்பட்டினம் அந்த மாதிரி ஒவ்வொரு கிராம ஊராட்சி ஒன்றியத்தின் வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தா அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருந்திருக்கும், எங்கெங்கே வேக்கன்சி எக்ஸாக்டாக இருக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத பற்றி கவலை வேண்டாம். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே அப்ளிகேஷன் தான், டிஸ்ட்ரிக்ட் வைஸாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ரிசர்வேஷன் முக்கியம், வேக்கன்சி இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு நபர் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பட் அது உங்கள் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு யோசிச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து பார்த்தா பேமெண்ட் பற்றி நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பேமெண்ட் வந்து பண்ணிடுறீங்க, பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் வெயிட் பண்ணணுங்க கடைசி வரைக்கும். அது ரீடர் ஆகிட்டு வரும், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி அந்த பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். நிறைய பேர் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறீங்க, ரெஃப்ரெஷ் பண்ணிடுறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க. பேமெண்ட் இனிஷியேட்டட் அப்படின்னு இருக்குது அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா மெயிலுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, பேமெண்ட் பண்ணிட்டேன் பட் இன்னும் இனிஷியேட்டிவ் தான் இருக்குது அப்படின்றவங்க உங்கள் மெயிலுக்கு SMS வரும், உங்கள் பேமெண்ட் ஃபெயில்டு ஆகிடுச்சு, பேமெண்ட் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னு. அப்படி பேமெண்ட் ஃபெயில்டு ஆகிடுச்சு அப்படின்னா திரும்ப நீங்கள் நியூ அப்ளிகேஷனே வந்து பண்ண பாருங்கள். ஏன்னா பேமெண்ட் இனிஷியேட்டிவ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இது வந்து லாஸ்ட் டைமே வந்து இந்த ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. பட் இன்னமும் அந்த சர்வரை அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க. மேபி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் தெரிவிச்சா அப்டேட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரிய வரல. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் கிளர்க்காக இருக்கட்டும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், டிரைவர் போன்ற பதவிகளுக்கும் இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்துச்சுங்க. ஸோ இந்த டைமும் அதே பிரச்சனை தொடருது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து பண்ணிட்டீங்க, ஃபெயில்ட் ஆகிடுச்சு அப்படின்னா, ஸோ பேமெண்ட் ஃபெயில்ட் ஆகிடுச்சு அப்படின்னா திரும்ப நீங்கள் புதிய அப்ளிகேஷன் கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். அல்லது வியூ அப்ளிகேஷன் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி உங்கள் மொபைல் நம்பராக இருக்கட்டும், கம்யூனிட்டி கேட்டகரி, டேட்டா பர்த்லாம் கொடுத்து ஷோ பண்ணீங்க அப்படின்னா கீழவே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். பேமெண்ட் ஸ்டேட்டஸ் திரும்ப பே அப்படின்னு காமிச்சு நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா, ஸோ பேமெண்ட் இனிஷியேட் அப்படின்னா நீங்கள் தாராளமாக திரும்ப புதிய அப்ளிகேஷனே பண்ண பாருங்கள். வெயிட் பண்ணுங்கள், ஒரு 3 to 4 days வரையும் வெயிட் பண்ணுங்கள். பேமெண்ட் அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எஸ்எம்எஸ் மெயிலுக்கு அனுப்பிடுறாங்க பேமெண்ட் ஃபெயில்டு அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இருக்கவங்க ஸோ பேமெண்ட்டை வந்து பார்த்தா திரும்ப பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்றவங்க, அதாவது நான் பேமெண்ட்டே பண்ணலை பட் பேமெண்ட் இனிஷியேட்டிவ் இருக்குது அப்படின்றவங்க புதிய அப்ளிகேஷனை வந்து போட்டுருங்க, வேறு வழி இல்லைங்க. ஏன்னா இது வந்து பார்த்தா அவங்க சைடில் இருக்க இஷ்யூஸ் தான் காமனாக வந்து நிறைய பேருக்கு இருக்குது. பட் பேமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணி ஃபுல்லாக வந்து பண்ண பாருங்கள். பாதிலே கட் பண்ணிடாதீங்க, அதே மாதிரி ரெஃப்ரெஷ் பண்ணிடாதீங்க. அதே வந்து ஒரு 10 செகண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ரீடைரக்ட் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணுங்க. நடுவுலேயே கட் பண்ணிட்டீங்க, ரெஃப்ரெஷ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் ப்ராப்ளம் வரும். முடிஞ்ச அளவுக்கு இன்டர்நெட் பேங்கிங்கில் வந்து ட்ரை பண்ண பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பேமெண்ட் வந்து ஃபெயில்ட் ஆகாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வரும். ஸோ முடியாதவங்க நீங்கள் டேரெக்டாக வந்து இசிஐ மையத்தில் கூட போயிட்டு அப்ளை பண்ணுங்க, அவங்க தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதாங்க பேசிக் இன்ஃபர்மேஷன். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. இன்னும் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.